ஒரு சாதாரண விதவை பெண் தனது கணவர் இறந்த பின்பு கணவரின் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கு பலகட்ட சட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. பல பிரச்சனைகளை அவங்க வந்து சந்திச்சிருக்காங்க. இதுல அந்த அரசு இறப்பு சான்றிதழ் வழங்கக்கூடிய அரசு அலுவலர்கள் மிக அலட்சியமாக செயல்பட்டிருக்காங்க. அந்த பெண்மணியை வந்து அவமதிப்பு செஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறலை ஏற்படுத்தியிருக்காங்க. இது சம்பந்தமாக அந்த பெண்மணி நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவர்களுக்கு நம்ம மனுக்கள் தயார் செய்து அந்த மனித உரிமை ஆணையத்திற்கு ஒரு வழக்காக எடுத்துட்டு போனோம். இதன் அடிப்படையில் அந்த பெண்மணிக்கு இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டுச்சு, அது இளம் விதவை சான்றிதழ் வழங்கப்பட்டுச்சு, வாரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டுச்சு, சிங்கிள் பேரண்ட் அதாவது ஒரு பெற்றோர் என்ற சான்றிதழும் வழங்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இதை முழுக்க முழுக்க நம்ம தான் எடுத்துட்டு போனோம். அதனால் இந்த காணொலியை வந்து நான் வந்து பதிவு செய்யறேன். ஒரு இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக மனித உரிமை ஆணையத்திற்கு மனு அளிக்கக்கூடிய நபர்கள் எதெல்லாம் நீங்க வந்து பின்பற்றணும், எப்படி அளிக்கணும் என்பது முழுமையாக இந்த காணொலியில நான் பதிவு செய்யறேன். முதலாவதாக அந்த பிரச்சனை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதாவது பொதுமக்களுக்கு சில அடிப்படை உரிமைகள் இருக்கு. இந்த உரிமைகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசு அலுவலருக்கு இருக்கு. உங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படும் போது அந்த அரசு அலுவலர் கடமையையும் பொறுப்பையும் தட்டி கழிக்கும் போது நீங்க தாராளமாக நீதிமன்றத்தையோ ஆணையத்தையோ நாடலாம். இதுக்குத்தான் பல பிரத்யேகமாக பல நீதிமன்றங்களும் பல ஆணையங்களும் இருக்கு. இந்த வழக்கை பொறுத்தளவு அந்த மனுதாரருடைய கணவர் வந்து பக்கத்தூர்ல வேலை செய்யறாங்க. வேலை செய்யும் போது அங்க அவருக்கு நெஞ்சு வலி காரணமாக அவரை வந்து அங்கிருந்து பைக்ல கூட்டு வந்து அவரை ஊருக்கு கூட்டு வராங்க. அப்ப அது வேற மாவட்டம் வேற தாலுகா, இது வேற மாவட்டம் வேற தாலுகா, மாவட்டம் விட்டு மாவட்டம் தாலுகா விட்டு தாலுகா அவரை கூட்டு வராங்க. கூட்டு வந்து வீட்டுல இருக்கும்போது இந்த பெண்மணி வந்து எப்படியாவது கணவரை காப்பாற்றணும், மருத்துவமனை கொண்டு போகணும்னு சொல்லி கால் டாக்ஸியும் ஆட்டோவும் பிடிப்பதற்கு தேடும் போது அவர் திடீர்னு மயங்கி விழுந்து இறந்து போயிருந்தார். இறந்து போனதை பார்த்தோன்னா இது பதபதைத்து போய் கணவர் இறந்துட்டாரு, ரெண்டு சின்ன கை குழந்தைகளா இருக்குன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க மற்ற எல்லாரும் சேர்ந்து மற்ற உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து அதோட இறுதிச் சடங்கை முடிச்சிருந்தாங்க. இந்த இறுதிச் சடங்கை முடிச்சும் போது அவர் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, கிராம நிர்வாக அலுவலரை சந்திச்சு அந்த இறப்பு சான்றிதழ் பதிவு செஞ்சிருக்கான்னு சொல்லி கேட்க போறாரு. இந்த இறப்பு சான்றிதழ் முக்கியத்துவம் என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறணும். இறப்பு சான்றிதழ் கிடைச்சாதான் குடும்ப அட்டையில் திருத்தம் செய்ய முடியும். ஏன்னா குடும்ப தலைவர் அவரா இருப்பாரு, இவங்க திருத்தம் செய்ய முடியும். ரெண்டாவது, இந்த பேங்க்ல ஏதாச்சும் அவர் நகைகள் அடமானம் வச்சிருந்தாலும் இல்ல பணங்கள் எது இருந்தாலும் அதை எடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அடுத்து அந்த ஆதார் அட்டையிலையும் வாக்காளர் அட்டையிலையும் பெயர்களை நீக்கம் செய்வதற்கும், அந்த குழந்தைகளுக்காக சிங்கிள் பேரண்ட் சான்றிதழ் வாங்குவதற்கும், இளம் விதவை சான்றிதழ் வாங்குவதற்கும், இந்த அரசு வழங்கக்கூடிய நலத்திட்டங்களை பெறுவதற்கும், ஏதாவது கருணை அடிப்படையில வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் இந்த இறப்பு சான்றிதழ் மிக முக்கியமாக இருக்கு. இறப்பு சான்றிதழ் பெறுவது அந்த பெண்ணின் அடிப்படை உரிமை. அதை தருவது அந்த அரசு அலுவலர்களின் கடமையும் பொறுப்பும். இந்த உரிமை இங்க மறுக்கப்படுது, அவர்கள் கடமையை செய்ய தவறி இருக்காங்க. இது சம்பந்தமாக நீங்க எங்க போலாம் அப்படின்னா மனித உரிமை ஆணையத்துக்கு போலாம். நம்மளும் மனித உரிமை ஆணையத்துக்கு தான் போயிருக்கிறோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு மூணின் படி ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் இந்த பிறப்பு மற்றும் இறப்புகளை பதிவு செய்வதற்கு ஒரு பதிவாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அந்த பதிவாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர். அவருடைய பொறுப்பு தான் ஒரு பிறப்பையும் இறப்பையும் பதிவு செய்யணும். அப்படிப்பட்ட அவர் கட்டாயமாக இந்த இறப்பை வந்து பதிவு செஞ்சிருக்கணும். அதை அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவருடைய இறப்பு பதிவு செஞ்சுட்டீங்களா, சான்றிதழ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த விஏஓ என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிராம நிர்வாக அலுவலர், உன் கணவன் உன் புருஷன் இங்க சாகல, அவன் வேற ஊர்ல செத்தா நீ அங்க போய் கேளு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் முன்னிலையில ஒரு ஒருமையில பேசி அந்த பெண்மணியை, விதவை பெண்ணை வந்து அவமானப்படுத்தி இருக்கிறாங்க பொதுமக்கள் முன்னிலையில. இதனால அவங்க மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துல, இதே மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல். சரி, அவங்க வந்து அங்கங்க முயற்சி செய்யறாங்க, கிடைக்கலன்னு நம்மளை தொடர்பு கொள்றாங்க. நம்ம என்ன பண்றோம், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தாலுகா அலுவலகத்துக்கும் ஒரு ஆர்டிஐ அனுப்புறோம். அனுப்பும்போது வேலை செஞ்ச இடத்துல நெஞ்சு வலின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க பார்த்தா, அந்த தாலுகாவை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் சரியான பதில் கொடுக்குறார். அங்க நாங்க விசாரணை நடத்தும் போது அவரை கூட்டு போன நபர்கள் என்ன சொல்றாங்க, அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சு, அதனால நாங்க வந்து வண்டியில கொண்டு போனோம், அங்க வீட்டுக்கு போகும்போது உயிரோட இருந்தாரு அப்படின்னு சொல்லி அறிக்கையை வாங்கி நமக்கு கொடுத்துடுறாங்க. ஆனா இங்க என்ன சொல்றாங்க, அறிக்கையை தராமல் முன்னுக்கு பின்னா முரம்பான ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அப்ப தகவலை கொடுக்கும்போது நம்ம என்ன சொல்றோம், திரும்ப நம்ம அப்பீல் போறோம். இந்த பிரச்சனை நடக்கும் போதே அந்த பெண்ணுக்கு இந்த வா அந்த இறப்பு சான்றிதழ் என்பது மிக முக்கியமாக இருக்கு. அப்ப இருபத்தோரு நாட்களை கடந்த உடனேயே கிராம நிர்வாக அலுவலர் அதை பதிவு செய்யக்கூடிய அதிகாரத்தை இழந்து போயிருந்தாங்க. அப்ப கிராம நிர்வாக அலுவலர் இருபத்தோரு நாட்கள் வரைக்கும் தான் ஒரு பிறப்பு இறப்பை பதிவு செய்யணும். அப்ப அது இல்லாம போகுது. அப்படிங்கிற இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா, அந்த பிறப்பு இறப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு எட்டின் படி அந்த பிறப்பு இறப்பு சம்பந்தமாக கிராம நிர்வாக அலுவலருக்கு யாரெல்லாம் தகவல் கொடுக்கலாம். இப்ப ஒரு நபருடைய தந்தையோ இல்ல கணவரோ இல்ல மனைவியோ இல்ல தாயோ இறந்துட்டா அந்த நபர் தான் போய் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. அவங்க என்ன வீட்டுல ஒரு இது மாதிரி இறந்து போயிட்டாங்க, நேத்துக்கு வரைக்கும் எங்க கூட இருந்தவங்க இன்னைக்கு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அழுது அவங்களுக்கான இறுதிச் சடங்கை செய்வதற்கு முற்படுவாங்களா? இல்ல எங்க வீட்டுல இப்படி ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு போய் பதிவு செய்வாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. அப்ப குடும்ப உறுப்பினர் யார் வேண்டாலும் பதிவு செய்யலாம். ரெண்டாவது உறவினர்கள் பதிவு செய்யலாம். மூன்றாவது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாரு வேண்டுமானாலும் அந்த பிறப்பு மற்றும் இறப்பு சம்பந்தமாக தகவல் கொடுக்கலாம். அந்த தகவல் கொடுக்கல அப்படின்னாலும் அந்த கிராம நிர்வாக அலுவலர் அங்க இருக்கக்கூடிய என்ன, இங்க யார் இறந்திருக்கா, அவங்க பேர் என்ன, அவங்க உறவினர்கள் யாருன்னு சொல்லி தானாக முன் வந்து விசாரணை நடத்தி இறப்பையோ பிறப்பையோ பதிவு செய்யலாம். இது பிரிவு எட்டு சொல்லுது. அடுத்து பிரிவு அஞ்சு உட்பிரிவு மூணு என்ன சொல்லுது அப்படின்னா, தகவல் கொடுப்பது எப்படி கொடுக்கணும்.
தகவல் கொடுப்பது என்பது வாய்மொழியாக கொடுக்கலாம், இல்ல எழுத்து மூலமாக கொடுக்கலாம். அப்படி பார்த்தால் இந்த பெண்மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு முறை வந்து அரசு அலுவலகத்துக்கு அந்த விஏஓவை பார்த்து வாய்மொழியாக சொல்லியிருக்காங்க, என்னுடைய கணவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி. இதுல வந்து என்ன சட்ட மீறல் அப்படின்னா, இதுல வந்து அவர் தானாக முன் வந்து இறப்பை பதிவு செய்யல விஏஓ. அடுத்து வாய்மொழியாக சொன்ன சொல்லப்பட்ட அந்த புகாரை ஏற்று கூட அவர் அந்த இறப்பை வந்து பதிவு செய்யல. அடுத்து பிறப்பு இறப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு ஆறு மற்றும் ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா, தாமதமாக இறப்பு ஏற்ப இறப்பை பதிவு செய்தால், தாமதமாக ஒருத்தவங்க வந்து பதிவு செய்யறாங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த கிராம நிர்வாக அலுவலர் அவங்களுக்கு முறையான வழிகாட்டுதல் செய்து தாமதமாக இறப்பு பதிவு செய்வதற்கு அவங்களை எங்க போய் அணுகணுமோ அங்க போய் அணுக சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டல் பண்ணணும். அதையும் இந்த கிராம நிர்வாக அலுவலர் செய்ய மறுத்திருக்காரு. இதுல இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து என்ன சொல்லுதுன்னா, இந்த பிறப்பு இறப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு பதினாலு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மாதமும் படிவம் பதினொன்னு, படிவம் பனிரெண்டு மற்றும் படிவம் பதிமூணை வந்து இந்த கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் தாசில்தார், கோட்டாட்சியர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பிறப்பு இறப்புகளை ஒவ்வொரு மாத முதல் பத்தாம் தேதிக்குள் தயார் செய்து அதை தங்கள் மேல் அலுவலர்களுக்கு மாற்றம் செய்து அது வந்து சுகாதாரத்துறை வரைக்கும் போகணும். ஆனா அப்படி பார்த்தா இப்படி ஒரு இறப்பை பதிவு செய்யல, கிட்டத்தட்ட மூணு நாலு மாத காலமாக பதிவு செய்யாம இருப்பது ஒரு இறப்பை பதிவு செய்யாது மிகப்பெரிய ஒரு குற்றம். அப்ப எப்படி நீங்க அறிக்கை அனுப்புனீங்க? அறிக்கை அனுப்புத மேல் அலுவலர்கள் ஏன் பார்க்காம இருந்தீங்க? இதெல்லாம் ஒரு கேள்வி வருதா? அப்ப ஒரு ஊர்ல ஒருத்தர் இறந்திருக்காரு பிறந்திருக்காருன்னா அந்த படிவம் பதினொன்னு பன்னிரெண்டு பதிமூணை பூர்த்தி செய்து அனுப்பாத அந்த கிராம நிர்வாக அலுவலரை பணியின் அலட்சியத்தை காட்டுது. அவங்க வந்து தனது கடமையை செய்ய தவறி இருக்காங்க. இதை கண்காணிக்க வேண்டிய மேல் அலுவலர்களும் கண்காணிக்க தவறி இருக்காங்க. இது சம்பந்தமான சாராம்சங்கள், யார் யார் பணியில இருந்தாங்க, எவ்வளவு காலம் இருந்தாங்க, யார் யாருக்கு எப்படி முறையிட்டம் சொல்லி மனுவாக நம்ம அடுக்கடுக்காக தொகுத்து எழுதியிருக்கோம். அதுக்கடுத்து என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாவது இந்த ஐபிசி இந்தியன் பீனல் கோடு அந்த பிரிவு நூத்தி அறுபத்தா அறுபத்தி ஆறு மற்றும் நூத்தி அறுபத்தாறு ஏ இந்த ரெண்டு பிரிவுலையும் பற்று இப்ப இருக்கக்கூடிய புதிய சட்டம் பாரதிய நியாய சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நூத்தி தொண்ணூத்தி எட்டு மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இது ரெண்டுமே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அரசு பணியாளர் வேண்டுமென்றே திட்டமிட்டு வேற ஒருவருக்கு தீங்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசின் கடமையை தட்டி கழிக்கிறது. அடுத்து இதை வேண்டுமென்றே இந்த உத்தரவுகளையும் இந்த சட்டங்களையும் மதிக்காமல் செயல்படுவது, இப்படி போன்ற செயல்களுக்கு கட்டாயமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இந்திய தண்டனை சட்டமும் இப்ப இருக்கக்கூடிய பி என் எஸ் பாரதிய நியாய சன்ஹிதாவும் தெளிவாக சொல்லியிருக்கு. அப்படி பார்த்தா இந்த கிராம நிர்வாக அலுவலர் ஒரு இறப்பை தானாக முன் வந்து பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யாமல் இருந்ததும் அவர் கொடுத்த அந்த பதிவுக்கான ஒரு வாக்குமூலத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை அலக்களித்து மனித உரிமை மீறல் ஈடுபடுத்தியது மிகப்பெரிய ஒரு தண்டனைக்குரிய ஒரு குற்ற செயல். இவர் மீது கட்டாயமாக வழக்கு தான் பதிவு செஞ்சிருக்கணும். நம்ம மாற்றாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மனித உரிமை ஆணையத்துக்கு போயிருக்கோம். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து அந்த கிராம நிர்வாக அலுவலர் ஒரு விஷயம் சொல்றாங்க, உன் கணவர் இறப்புல எனக்கு சந்தேகம் இருக்கு, அதனால் நான் தர மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இதுல என்ன மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல் நடந்திருக்கு அப்படின்னா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு முப்பத்தி நாலு உட்பிரிவு ஒன்னு ஈயின் படி ஒரு ஊர்ல வந்து சந்தேகங்கள் மரணங்களோ இல்ல யாருடைய உடல் உறுப்புகளோ எங்கேயாச்சும் வெட்டி இல்ல சிதஞ்சு கிடக்கு அப்படின்னா, கிணத்துல யாரோ உளுந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு தகவல் கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து அந்த கிராம நிர்வாக அலுவலரை சாரும். அப்படி பார்த்தா கிராம நிர்வாக உன் கணவரின் இறப்புல எனக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது எவ்வளவு நாள் கழிச்சு சொல்றாரு, கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கழிச்சு சொல்றாரு. அப்படி பார்த்தா அந்த கிராம நிர்வாக அலுவலர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்கணும். இந்த விடயத்தை பொறுத்தளவு அவர் தகவல் கொடுக்கல. அப்படி பார்த்தால் அந்த மரணத்தில் சந்தேகம் இல்லை என்பது ஊர்ஜினமாகுது. இந்த த கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கிராம நிர்வாக அலுவலர் பலகட்ட பிரச்சனைகளை வந்து உண்டு பண்றாரு. அதையும் தாண்டி நம்ம இதெல்லாம் மேற்கோள் காட்டுறோம். இது மாதிரி சந்தேக மரணம் சொல்றாரு. சந்தேக மரணம்னா அவரு பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு முப்பத்தி நாலு உட்பிரிவு ஒன்னு படி காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்திருக்கணும், தகவல் கொடுத்திருக்கணும். அப்படி பார்த்தா இதுல தகவல் கொடுக்கல, இதுல எங்க விதமான ஒரு சட்ட மீறல்களும் நடத்தல அப்படிங்க. அடுத்து முக்கியமா இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தொன்னின் படி இந்த உயிருக்கும் உடைமைக்கும் ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு அலட்சியமாக எங்கெல்லாம் அவர்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்களோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனித உரிமை மீறலாக கருதி நீங்க மனித உரிமை ஆணையத்துல புகார் மனு கொடுக்கலாம் என்பதுதான் சட்டத்துல வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இந்த கணவனை இழந்த பெண் வந்து ரொம்ப அவமதிக்கப்பட்டிருக்காங்க. அதையும் தாண்டி அவங்களுடைய சொல்லை வந்து அவர்கள் கொடுத்த பதிவை வந்து அலட்சியமாக பார்த்திருக்காங்க, சேவைகளை செய்ய மறுத்திருக்காங்க, கடமையை ஆற்ற தவறி இருக்காங்க. இது போன்ற செயல்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி ஒன்னின் படி மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல். அதனாலதான் நம்ம மனித உரிமை ஆணையத்துக்கு புகார் மனு தயார் செஞ்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம புகார் மனுன்னு சொல்லியிருக்கோம். இதை விட முக்கியமா நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இந்த சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மூன்று வழக்குல மூன்று முக்கிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கு. ஒண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிராம நிர்வாக அலுவலர் பணியிடத்துல தங்கி பணிபுரியணும். அப்பதான் அந்த ஊர்ல ஏதாச்சும் சந்தேக மரணங்களோ இல்ல கொலைகளோ இல்ல தீ விபத்துக்களோ இல்ல ஒண்ணு கள்ள நோட்டு அச்சிடப்படுவதோ இல்ல மதுபானங்கள் கள்ளச்சந்தையில் விற்கப்படுவதோ இல்ல மதுபானங்கள் காய்ச்சப்படுவதோ சாராயங்களோ இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா கட்டாயமாக கிராம நிர்வாக அலுவலர் தான் பணிபுரியக்கூடிய தம் கிராமத்தில் பணிபுரியணும். அப்படி இந்த கிராம நிர்வாக அலுவலர் அந்த ஊர்ல பணிபுரி தங்கி பணிபுரிஞ்சிருந்தாருன்னா இவர் இறந்தது கட்டாயமாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சந்தேக மரணம்னா காவல்துறைக்கு புகார் கொடுத்திருப்பாரு. இல்ல அப்படின்னா தனது அந்த இறப்பை வந்து தனது பதிவேட்டுல பதிவு செஞ்சிருப்பாரு. அப்படி பார்க்கும்போது இந்த கிராம நிர்வாக அலுவலர் இந்த ஊர்ல தங்கி பணிபுரியலை என்பது தெள்ள தெளிவாக தெரியுது. அடுத்து அவரை வந்து சந்திக்க போகும்போது சில புகைப்படங்களும் வீடியோங்களும் எடுத்திருக்கோம். எடுக்கும்போது அவர் துளி அளவும் அடையாள அட்டை அணையில. அப்படி பார்த்தா நம்ம மாண்புமிகு நீதியரசர் தலைமை நீதிபதியாக இருந்த இந்திரா பானர்ஜி அவர்கள் அனைத்து அரசு அலுவலர்களும் அடையாள அட்டை அணிந்துதான் பணிபுரியணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி அரசாணைகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை மூலம் கடிதங்களும் அனுப்பப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இவர் எங்கேயுமே அடையாள அட்டை அணியல அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அடுத்து இனி ஒரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனு கொடுக்க வரக்கூடிய தனது பிராதை சொல்லக்கூடிய தன்னுடைய கஷ்டத்தை சொல்லக்கூடிய அந்த பொதுமக்கள்கிட்ட இந்த அரசு அலுவலர்கள் பணிவாகவும் கனிவுடனும் நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லுது. மரியாதையோடு பேசணும், அவர்களை மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இதுதான் மக்கள் சாசனமும் சொல்லுது. அப்படி பார்த்தா இந்த கிராம நிர்வாக அலுவலர் உன் புருஷன் அங்க செத்தான் இங்க செத்தான், நீ அங்க போய் கேளு இங்க போய் கேளுன்னு சொல்லி ரொம்ப வந்து ஒருமையில பேசியிருக்காங்க. இது வந்து அவர் மீது இந்த நீதிமன்றம் வந்து சொல்லப்பட்ட அந்த வழிகாட்டுதலை பின்பற்றாது மிகப்பெரிய குற்றம்னு சொல்றோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம இதெல்லாம் கிராம நிர்வாக அலுவலர் பண்றாரு. இது சம்பந்தமாக தாசில்தார் அப்ப பொறுப்புகள் இருந்த ஒவ்வொரு தாசில்தார் மீதும் நம்ம கொடுக்கிற புகாரை அவங்களும் இதை தட்டி கழிக்கிறாங்க. கடைசி மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் போய் மனித உரிமை ஆணையம் போய் தான் நம்ம இந்த இறப்பு சான்றிதழ் நம்ம வாங்கணும். அப்படி பார்த்தால் இந்த தாசில்தாரும் இந்த கிராம நிர்வாக அலுவலரும் குற்றவாளிகளாக நம்ம சேர்த்து நம்ம சில ரெமிடியை வந்து கேட்டு நம்ம பிரேயர் வைக்கிறோம். எங்க மனித உரிமை ஆணையத்திற்கு. இந்த தாசில்தார், இந்த வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் மீது இந்த நீங்க நடவடிக்கை எடுக்கணும். இறப்பு சான்றிதழ் வழங்காமல் இந்த அரசு அலுவலர்கள் பொறுப்பற்று நடந்திருக்காங்க, தன் கடமையை ஆற்ற தவறியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மனவேதனையும் ஒரு மன உளைச்சலையும் அந்த விதவை பெண்ணுக்கு ஏற்படுத்தி அவங்க ஏற்படுத்தியதற்காக இழப்பீடு கொடுக்கணும். இது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல். ரெண்டாவது, அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த மனித உரிமை ஆணையம் வந்து பரிந்துரை செய்யணும்னு சொல்லி மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணின் படி நம்ம வந்து புகார் மனுவாக கேட்டு கொடுத்திருக்கிறோம். உண்மையிலேயே வந்து இந்த புகார் மனுவை நம்ம தயார் செஞ்சு கொடுத்தது அவங்களுக்கு நிறைய ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் இணைக்கிறேன். நீங்க இனி வரும் காலங்கள்ல இந்த மனித உரிமை ஆணையத்திற்கு புகார் மனு எழுதக்கூடிய நபர்கள் கட்டாயமாக இதை பின்பற்றி நீங்க எழுதுனீங்கன்னா பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீர்ந்து போவதற்கான வழிவகைகள் இருக்கும். நீங்கள் ஒரு புகார் மனுவை எழுதுவதற்கு முன்பு எதெல்லாம் நம்ம மேற்கோள் காட்டணும் அப்படின்னு சொல்லி அதோட தரவுகளை தேடி எடுத்துட்டு, சட்டங்களை தேடி எடுத்துட்டு, சட்ட பிரிவுகளையும் தேடி எடுத்து மேற்கோள் காட்டி எழுதுங்க. கட்டாயமாக வெற்றி பெறலாம். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.